குர்ஆன் சஹாபாக்களை பத்தி எப்படி நடந்து சொல்லுது, ஹதீஸ் சஹாபாக்கள் விஷயத்தை எப்படி நடந்து சொல்லுது, அது தெரிஞ்சாலே போதும் வாங்க. சஹாபாக்கள் இப்படி தேவையில்லாம கொச்சைப்படுத்தி விமர்சனம் பண்ணக்கூடிய வரவே வராத. சஹாபாக்கள் தேவைப்பட்டா மட்டும் பயன்படுத்திக்கிறது, இல்ல இவங்களுக்கு எதிராக வரும்போது அவங்க சஹாபா வழிகட்டவங்க, அவங்களுக்கு கிரிமினல், இப்படி சஹாபா தனக்கு சாதகம் வரும்போது ஏத்துக்கிறது, பாதகம் வரும்போது உடனே அவங்களே மோசமாக விமர்சிப்பது. அல்லாஹ் காப்பாற்றணும். நம்ம பொறுத்த வரைக்கும் சஹாபா பெருமக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அல்லாஹ்வுடைய பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ் பொருந்து கொண்டார்கள். சொர்க்கத்துக்காக நன்மார் சொல்லப்பட்டவர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, முர்த்ததுகள் எல்லாம் முனாஃபிக்கள் சஹாபாக்கள் லிஸ்ட்டை கொண்டு வந்து சஹாபாக்களோடு சேர்த்து சஹாபாக்கள் கொச்சப்படுறதுக்கு நிலம் வந்து போச்சு. காரணம் என்ன தெரியுமா? சஹாபாக்கள் போட்டு தெளிவான பிக்சர் இல்லை, சலஃபு சாலிஹ் பத்தி தெளிவான பிக்சர் இல்லை. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை காப்பாற்றணும். நல்லா மீண்டும் கடைசியாக முத்தாய்ப்பாக சொல்கிறேன், மன்ஹஜு சலஃப் என்பது ஒரு தவறான கொள்கையோ தவறான வழியோ அல்ல என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். மன்ஹஜு சலஃப் என்னாக்க மன்ஹஜ் என தெளிவான வழி. சலஃப்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை சிறந்த மக்கள் என்று சான்று பகிர்ந்தார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மக்களை பின்பற்றும்படி திருமறை குர்ஆன் சொல்லி இருக்கிறானோ அப்படிப்பட்ட மக்கள் தான் சலஃபு சாலிஹீன். எனவே அவர்களை பின்பற்றுவதில் தான் நம்முடைய வெற்றி இருக்கு என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் சலஃபு சாலிஹீனுடைய கொள்கை என்ன என்பதை நமக்கு தெளிவாக விளங்கிக் கொண்டு அந்த வழியில் அந்த ராஜபாட்டையில் நாம் நடைபெறக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.